சிஐடியுவின் பதினாறாவது தமிழ்நாடு மாநில மாநாடு கோவை எஸ்என்ஆர் அரங்கத்தில் வருகிற நவம்பர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மாநாட்டின் துவக்க நிகழ்வாக தமிழ்நாடு முழுவதும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று கொடி நாள் கடைபிடிக்கப்படுகிறது. கோவையில் மாநில மாநாடு நடைபெறுவதால் மாவட்டம் முழுவதும் நேற்று இரவிலிருந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மாவட்டம் முழுவதும் விழா கோலம் பூண்டது. விண்ணதிர கோஷ முழக்கத்தோடு காலை முதல் கொடியேற்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்ட மில் தொழிலாளர் சங்கத்தின் முன்பாக சங்கத் தலைவர் தோழர் சேவியர் கொடியேற்றினார். சங்க துணை பொதுச் செயலாளர் தோழர் ராஜேந்திரன் தலைமை வகித்தார். வரவேற்பு குழு தலைவர் தோழர் சி பத்மநாபன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். சங்க நிர்வாகி தோழர் ராமகிருஷ்ணன், பொருளாளர் தோழர் ஆனந்தகுமார் ஆகிய தோழர்கள் பங்கேற்றனர். பெரிய நாயக்கன் பாளையத்தில் வடக்கு தாலுகா பொது தொழிலாளர் சங்க பொருளாளர் தோழர் we Devaraj அவர்கள் துவங்கி வைக்க, சங்கத்தின் துணை செயலாளர்கள் தோழர்கள் கே வெங்கிடசாமி, ஆர் கருப்புசாமி மற்றும் துணைத் தலைவர்கள் தோழர்கள் எம் சந்திரகலா, ஆர் ரேணுகா தேவி ஆகியோர் முன்னிலை வகிக்க, வடக்கு பொது தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் என் சிவராஜன் அவர்கள் கொடியேற்றி வைத்தார். இருகூர் பகுதியில் டாஸ்மார்க் சங்கத்தின் சார்பில் தோழர் விஜயராகவன் கொடியேற்றி வைத்தார். தோழர் ஸ்டாலின் குமார், தோழர் சுப்பிரமணி மற்றும் டாஸ்மார்க் மற்றும் சுமைப்பணி தொழிலாளர்கள் திரளாக பங்கேற்றனர். மேலும் இருகூர் பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் முன்பு கொடியேற்றப்பட்டது. பாரத் பெட்ரோலியம் ஊழியர்கள் உடனிருந்தனர். சிவில் சப்ளை சார்பில் பாரதி நகர் கே கே நகரில் மாநாட்டு விளம்பர பிளெக்ஸ் வைக்கப்பட்டது. தோழர் ஏழுமலை மற்றும் சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். டாஸ்மார்க் சங்கத்தின் சார்பில் சங்க அலுவலகங்களில் பணியாற்றும் இடங்களில் கொடியை ஏற்றுவது என்ற மாநில மாநாட்டு வரவேற்பு குழுவின் முடிவை அமுல்படுத்தும் விதமாக கோவை காந்தி பார்க் சுந்தரம் வீதி சங்க அலுவலகத்தில் பதினாறு கொடிகள் ஏற்றப்பட்டது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ஜான் அந்தோணிராஜ் கொடியேற்றி வைத்தார். உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்கம் சார்பாகவும் மாவட்டத்திலேயே முதல் முதலாக மாநில மாநாட்டு கொடிநாள் அனுஷ்டிக்கின்ற விதத்தில் காலை ஆறு மணிக்கு சுந்தராபுரத்தில் கொடியேற்றப்பட்டது. மேலும் ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர் சங்கம் சார்பில் கொடியேற்று நிகழ்ச்சி ஏராளமான இடங்களில் நடைபெற்றது. இதில் சங்கத் தலைவர் தோழர் ராஜாகனி மற்றும் பொதுச் செயலாளர் தோழர் ரத்தினகுமார் ஆகியோர் ஊழியர்கள் மத்தியில் மாநாட்டை விளக்கி பேசினார்கள். சுமைப்பணி சங்கத்தின் சார்பில் ஏராளமான இடங்களில் கொடியேற்றியதோடு பொள்ளாச்சி டாஸ்மார்க் கிடங்கில் பணியாற்றிய சுமைப்பணி தொழிலாளி பரணிதரன் மறைவையொட்டி நேற்றைய தினம் அவரது குடும்பத்திற்கு டாஸ்மார்க் மேற்கு மண்டலம் சார்பாகவும் பொள்ளாச்சி டாஸ்மார்க் கிடங்கில் பணியாற்றும் சுமைப்பணி தொழிலாளர்கள் சார்பாகவும் அலுவலக ஊழியர்கள் சார்பாகவும் ரூபாய் நான்கு லட்சம் அவரது குடும்பத்திற்கு வழங்கப்பட்டது. கோவை மாவட்ட தையல் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் இன்று கொடியேற்று விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ஆர் மனோகரன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநாட்டு கொடியினை சங்கத்தின் கௌரவ தலைவர் தோழர் we Andal அவர்கள் ஏற்றி வைத்தார். மாநாட்டு நோக்கங்களை விளக்கி சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ஆர் வேலுசாமி அவர்களும் சிஐடியு மாவட்ட செயலாளர் தோழர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். தையல் சங்க மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட துணை செயலாளருமான தோழர் we Ramya உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்டம் முழுவதும் நூறிற்கும் மேற்பட்ட இடங்களில் கொடியேற்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.